அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற கோயில் இன்மையில் நன்மை தருவார் கோயில். இந்த கோயில் மதுரையில் அமைஞ்சிருக்கு. மதுரை பெரியார் பேருந்து நிலையம் பக்கத்தில் இந்த கோயிலில் போய் ரீச் பண்ணலாம் நீங்கள். இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த கோயிலில் சிவபெருமான் தன் ஆத்மலிங்கத்தை வழிபட்டிருக்காரு. எல்லாருக்கும் மதுரையில் நடந்த திருவிளையாடல் புராணம் தெரியும். மீனாட்சியை கரம் பிடிக்க சிவபெருமான் அவதாரம் எடுத்தார். மதுரையில் அவருடைய அவதாரத்துக்கு அப்புறம் மீனாட்சியை கரம் பிடிச்சி அரசராக அவர் முடிசூடுவதற்கு முன்னாடி இந்த கோயிலில் தான் அவருடைய ஆத்மலிங்கத்தை வழிபட்டுட்டு மீனாட்சியை கரம் பிடிச்சிருக்காரு. மதுரையில் பஞ்சபூதங்களுக்கு ஸ்தலம் இருக்குது. இது ஒரு பஞ்சபூத ஸ்தலம் தான். பஞ்சபூதங்களில் மண் சம்மந்தப்பட்ட ஸ்தலம் இந்த ஸ்தலம். ஒரு ஜாதகத்தில் பதவி பெறக்கூடிய அமைப்போ அல்லது பதவி உயர்வு பெறக்கூடிய அமைப்போ இருக்கிறவங்க அல்லது பதவி உயர்வு பெற விரும்பக்கூடியவங்க இந்த கோயிலில் போயிட்டு உங்களுடைய பிரார்த்தனையை வைங்க. உங்களுக்கான பதவி உயர்வு அல்லது பதவி உயர்வு சம்மந்தப்பட்டது அல்லது புதிய பதவிக்கு போக விரும்புகிறவங்க இந்த கோயிலில் போயிட்டு வழிபடுறது மிக மிக சிறப்பு. அவங்களுக்கான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த கோயிலில் இருக்குது. இந்த கோயில் பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த கோயிலில் சிவபெருமான் லிங்கத்தை கிழக்கு உட்கார்ந்து மேற்கு நோக்கி அவரோட ஆத்மலிங்கத்தை வழிபட்டிருப்பார். அது இந்த கோயிலோட இன்னொரு தனி சிறப்பு. கணவன் மனைவிக்கு இடையான பிரச்சனை அல்லது திருமண தடை போக்க விரும்புகிறவங்க இந்த கோயில் நடக்கக்கூடிய பள்ளியறை பூஜையில் கலந்துக்கிட்டு அங்கே கொடுக்கக்கூடிய பாலை நீங்கள் பிரசாதம் வாங்கும் பொழுது திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகுது. அல்லது திருமணம் நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வருது. கல்வி தொடர்பான பிரச்சனைகளுக்கும் இந்த கோயில் சிறந்த பரிகார ஸ்தலம் அமைகிறதா சொல்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து வழிபடக்கூடிய கல்வி தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்க அதிலிருந்து நிவர்த்தியாகி கல்வி தொடர்பான பிரச்சனைகள் சரியாகி அவங்க கல்வியில் சிறப்பான நிலைமை அடையிறதா இந்த கோயிலை வந்து வழிபடுறவங்களும் சொல்கிறாங்க. ஒருத்தரோட ஜாதகத்தில் பதவி அல்லது பதவி உயர்வை குறிக்கக்கூடிய கிரகம் சூரியன். ஸோ ஒரு ஜாதகத்தில் சூரியன் உச்சம், நீசம் அல்லது சந்தி இந்த மாதிரி எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, அல்லது சூரியன் வந்து ராகு அல்லது கேது அல்லது சனி இவங்களோட ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு பெற்றிருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் அந்த சூரியன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை நிவர்த்தி அடைந்து சூரியன் மூலமாக ஜாதகத்தில் ஆக்டிவேட் ஆகி நீங்கள் பதவி உயர்வு பெறணும்னா இந்த ஸ்தலம் உங்களுக்கு சிறப்பான ஸ்தலமாக இருக்கும். மண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை நிவர்த்தி ஆகிறதுக்கும் நீங்கள் இந்த கோயிலை வந்து வழிபடலாம். ஏன்னா பஞ்சபூத ஸ்தலங்களில் இது மண்ணை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த ஸ்தலத்தின் மூலமாக சிறப்பு பெருகட்டும், நன்மை பெருகட்டும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.